வணக்கம் நண்பர்களே, ஹெர்புஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கண் சம்பந்தமான குறைபாடுகள், அதாவது வெள்ளெழுத்து குறைபாடு, தூரப்பார்வை, கிட்டப்பார்வை, கண்புரை, குளுக்கோமா, அதுக்கப்புறம் கேட்டராக்ட், ரெட்டினா போன்ற அனைத்து விதமான கண் சம்பந்தமான குறைபாடுகளையும் நீக்கி உங்களுக்கு 100 வயசுலையும் கண் பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஒரு சிம்பிளான டேஸ்டியான ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு முதல்ல தேவையான பொருள் பாதாம் பருப்பு. ஒரு 15 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பில் கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ, அதுக்கப்புறம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் சம்பந்தமான குறைபாடுகளை நீக்கும், கண்ணுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உடனுக்குடனே தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க பாதாம் பருப்பு. 15 பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் கொத்தமல்லி. இதை தனியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதுலேயுமே அதிக அளவில் பீட்டா கரோட்டினும் விட்டமின் ஏ சத்தும் நிறைஞ்சு இருக்கு. நிறைய பேருக்கு கண் பார்வை நரம்புகளில் அழுத்தமும் வறட்சியும் உண்டாகும் பொழுது கண் சம்பந்தமான நிறைய குறைபாடுகள் வரும், கண் பார்வை தெளிவில்லாமல் போகும். ஸோ அதை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க இந்த கொத்தமல்லி. அதுக்காக நம்ம கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து நான் எடுத்திருக்கிற மூணாவது பொருள் சோம்பு. இதை பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் தவறாமல் இருக்கக்கூடிய பொருள். இந்த சோம்புல அதிக அளவில் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை நிறைஞ்சி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் இயற்கை ஊட்டச்சத்துக்களான பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ நிறைஞ்சி இருக்கு. ஸோ இதுவும் உங்களுக்கு கண் பார்வையை மேம்படுத்த ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்திருக்கிற கடைசி பொருள் கற்கண்டு. கற்கண்டு ஒரு 5ல இருந்து 8 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் இந்த ரெமடியை எடுத்துக்க போறீங்க அப்படின்னா கற்கண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிருங்க. மற்ற 3 பொருட்களையும் எடுத்துக்கலாம். கற்கண்டும் கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக ஒரு க்ளீன் மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 15 பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூனில் இருந்து 5 டீஸ்பூன் வரைக்கும் தாராளமாக கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க.
அதே சம அளவில் 3 டீஸ்பூனில் இருந்து 5 டீஸ்பூன் வரைக்கும் சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு 5 டீஸ்பூனில் இருந்து 8 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் கற்கண்டு, இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி பவுடர் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா சூடான பால் எடுத்துட்டு அந்த பாலில் நம்ம அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சிருக்கிற இந்த பொடியை 1 டீஸ்பூன் மட்டுமே கலந்து குடிக்கணும். அதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். எவ்வளவு நாள் குடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து 15 நாளுக்கு குடிக்கணும். தொடர்ந்து 3 நாளுக்கு குடித்தாலே இதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை தொடர்ந்து 15 நாளுக்கு மட்டும் நீங்கள் இந்த ரெசிபியை சாப்பிட்டு பாருங்க. உங்களோட கண்ணில் போட்டு இருக்கிற கண்ணாடியை கழட்டி தூக்கியே வீசிடுவீங்க. டாக்டர்களே பிரமிச்சு போகிற அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியது இந்த ரெமடி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.